பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆராய்ச்சி மூலம் உடற்பயிற்சி செய்ததில்லை என்றாலும் வயதானவர்கள் தசை வளர்ச்சியில் அதிரடி மாற்றங்களை சந்திக்க முடியும் என்பதை நமக்கு தெரிய வந்துள்ளது. எப்போது தொடங்கினாலும் உடற்பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை Siren of Earth சேனலில் இப்போது அறியலாம். பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வு. வயதானவர்களுக்கான முக்கியமான தகவல். பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வின்படி நீண்டகால உடற்பயிற்சி திட்டங்களில் பங்கேற்காதவர்கள் கூட மிகுந்த பயிற்சி பெற்ற மாஸ்டர் விளையாட்டு வீரர்களைப் போலவே தசை வளர்ச்சி திறன் வைத்திருக்கிறார்கள். இந்த ஆய்வு எடை பயிற்சிகள் போன்ற எதிர்ப்பு உடற்பயிற்சிகள் மூலம் உடற்பயிற்சியை முதன்முறையாக தொடங்குகிறவர்களும் கூட பெரிய நன்மைகளை அடையலாம் என்பதை நிரூபிக்கிறது. ஆய்வின் முக்கிய அம்சங்கள். பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இரண்டு வயதான ஆண்கள் குழுக்களில் தசை வளர்ச்சியை ஒப்பிட்டனர். முதல் குழுவில் எழுபது மற்றும் எண்பது வயதுகளில் உள்ள மாஸ்டர் விளையாட்டு வீரர்கள், தங்கள் வாழ்நாள் முழுவதும் உடற்பயிற்சி செய்தவர்கள், இன்னும் தங்கள் விளையாட்டில் உச்சநிலையில் போட்டியிடுபவர்கள். இரண்டாவது குழுவில் இதே வயதுடையவர்கள், ஆனால் ஒருபோதும் உடற்பயிற்சி செய்தது இல்லாத ஆரோக்கியமான நபர்கள். ஆய்வின் நடைமுறை. ஒவ்வொரு பங்கேற்பாளருக்கும் கனமான நீர் பானம் கொடுக்கப்பட்டது. பின் அவர்களை எடைப்பயிற்சியில் ஈடுபடுத்தினர். உடற்பயிற்சிக்கு முன்னும் பின்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தசை மாதிரிகள் எடுக்கப்பட்டு தசை வளர்ச்சியை ஆராய்ந்தனர். ஆய்வு முடிவுகள். ஆராய்ச்சியாளர்கள் மாஸ்டர் விளையாட்டு வீரர்கள் தசை வளர்ச்சியில் முன்னிலையில் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் இரு குழுக்களும் உடற்பயிற்சிக்கு சமமானதாக பதிலளித்து தசை வளர்ச்சியில் ஒரே மாதிரி திறன் கொண்டிருந்தனர். முக்கிய கருத்து. உடற்பயிற்சியை எப்போது தொடங்கினாலும் அதன் நன்மைகளை அடையலாம் என்று முன்னணி ஆராய்ச்சியாளர் டாக்டர் லீ பிரீன் கூறுகிறார். தொடர்ச்சியான உடற்பயிற்சி மிகப்பெரிய நன்மைகளை அளிக்கும், ஆனால் வாழ்க்கையின் பிற்பகுதியில் தொடங்கினாலும் வயதான பிறகு வரும் பலவீனத்தை தாமதப்படுத்த உதவும். வலிமை பயிற்சிகள் குறித்த பொது சுகாதார ஆலோசனையில் தெளிவான வழிகாட்டுதல் தேவை. நம் தசை வலிமையை மேம்படுத்த வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய செயல்களை எப்படி பயன்படுத்தலாம் என்பதற்கு தெளிவான வழிகாட்டல் தேவை. உதாரணமாக, தோட்டப்பணிகள், படிக்கட்டுகளில் நடப்பது அல்லது ஷாப்பிங் பைகளை தூக்குவது போன்றவை. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடற்பயிற்சியை எப்போது தொடங்கினாலும் அதன் நன்மைகளை பெறலாம். இது போன்ற தகவல்களை தொடர Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் மற்றும் பகிர்வுகள் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.